Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு july மாத ராசி பலன். அப்பா 2025 ஆரம்பித்து 6 மாதம் ஓடி போச்சு. இந்த 6 மாதம் எப்படிப்பட்ட சூழலில் இருக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜூலை மாதம்னு பார்த்தா எந்தெந்த கிரகங்கள் எப்படி சப்போர்ட்டிவாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நம்ம கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானம்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். அதுவும் சனீஸ்வர பகவான் இருந்தாலே கிடு கிடு கிடுன்னு கொலை நடுங்கும். ராகு இருந்தாலும் பிரச்சனை. இப்படி 8ஆம் இடம்னாலே பயம். ஆனால் அந்த 8ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதம். ஏன்னா 8ஆம் இடத்துல மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் இந்த மறைவு ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆட்சி வேற, ரிஷபராசியில் அவர் ஆட்சி. ஸோ அற்புதமான உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதில் இருந்து வந்த கவலைகள் பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக குறையுங்க. ஒரு தெளிவான பாதையை நோக்கி அப்படியே போவீங்க, ஒரு ஸ்கெட்ச் போடுவீங்க, இப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான்னு. அப்போ உங்களுக்கு அற்புதமான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு பலமாக இருக்கும். அதேமாரி சில பேருக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அதேபோல் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக வந்து சேரும். உடலளவில் இருந்து வந்த சில மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறைவதற்கு வழி வகை வாய்ப்புகள் உண்டாகும். 26/7/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 9ஆம் இடத்துல யார் இருக்கா? குரு இருக்கார். குருவோட இந்த உங்க ராசிநாதனும் சேர்ந்துடுறார். சேர்ந்த உடனே குரு சுக்கிர யோகத்தை பரிபூர்ணமாக கொடுக்குறாரு. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ சுக்கிரனும் இருக்கிறதுனால ரெண்டு குருக்களும், அதாவது தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேருமே இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு மாதம்னே சொல்லலாம். ஏன்னா எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ தெளிவாக இருக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். பிதிரார்ஜித சொத்துக்களும் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, பாக்யஸ்தானத்தில் லாபாதிபதி சூரிய பகவான் மற்றும் 3 6 கூடிய அதிபதி குரு பகவான். இதில் பாருங்க, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது பரவாயில்லை. ஏன்னா 7, 8 இருக்கும்போது உங்களை ரொம்ப டென்ஷன் பண்ணார். கொஞ்சம் வருமானம்னு பார்த்தீங்கன்னா வரல. கரெக்டாக 2 மாதமாக கொஞ்சம் ஒரே டென்ஷன். அப்படியே 7ஆம் இடத்துல இருக்கும்போதும் சரி, சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் டென்ஷன் தான். கஷ்டப்பட்டீங்க. அந்த கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ கிடைச்சிது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ வந்தது, என்ன சொல்லுவாங்க, கைக்கும் வாய்க்கும் சரியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள். அந்த மாதிரி ஏதோ சரி பரவாயில்ல, ஃபேமிலியை ரன் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருந்தது. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். இருந்தாலுமே உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள்னு இன்னும் வரல. கரெக்டாக? அந்த வகையில் இப்போ பாக்கியஸ்தானத்தில் லாபாதிபதி சூரிய பகவான் இருக்கிறது பரவாயில்ல. ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம். அடுத்தபடியாக முதல்ல உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்திருக்கு, அதான் மெயின். எப்போவுமே சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். அதேமாதிரி உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் எல்லாமே. ஒன்றுமே இல்லை, உடம்பே சரியில்லை, படுத்த படுக்கையாக இருக்கான்னா அவங்ககிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? பேச்சு தான் இருக்கும், மூச்சு இல்லை, அவன் ஆடு கிடப்பான். அப்புறம் அவன் என்ன பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு? காசு பணத்தை வச்சுட்டு என்ன ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டாக காசு பணம் வேணும் எல்லாருக்குமே, அத்தியாவசிய தேவைக்கு கண்டிப்பாக காசு பணம் வேணும், எல்லாமே வேணும் தான். ஆனால் அளவுக்கு மிந்தினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் துலாம் ராசி என்பர்கள் எப்படின்னா கரெக்டாக இருப்பீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் கடவுள்கிட்ட கேட்பீங்க எப்போவுமே. ஆனால் அதனால தான் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் நியாயம், நேர்மை, நீதிமான். ஏன்னா உங்கள் இதில் தான் துலாத்தில் தான் வந்து சனி பகவான் உச்சமடைகிறார். ஸோ உச்சமடைகிற கிரகம் என்னத்தை பண்ணும், அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் விரும்பும். அதே மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்க. அதுதான் பிரச்சனை. ஆனால் அந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதுதான் உங்களுக்கு ஒரு உயர்வுக்கு வழி. கரெக்டாக? எப்போவுமே நல்லவன் கெடுவதில்லை. இது 4 முறை தீர்ப்பு. கண்டிப்பாக 4 முறைன்னா என்ன? வேதங்கள். ஸோ நல்லவன் என்றைக்குமே கெடமாட்டான். அவன் கரெக்டாக அவன் வேலையை பார்த்துன்னு அவன் போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி. இந்த 9ஆம் இடத்துல லாபாதிபதி இருக்கிறது ரொம்ப விசேஷம். குரு பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். முயற்சிகள் சாதகமாக நிறைய வரும். நல்ல கவனிங்க, முயற்சியே எடுக்காமல் உட்காந்தா அதுக்கப்புறம் ஜோதிட குருஜியும் ஒன்றும் பண்ண முடியாது, யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக வெற்றி. 6ஆம் இடத்த அதிபதி அவர் தான். ஸோ கடன் குறையிறதுக்கு ஒரு வழி வகை வாய்ப்புகள் உண்டாகும். அதை வச்சு கடன் அடைங்க, புரியுதா? அடுத்த உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் முறியடித்து வெற்றி காண்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து சேரும். ஏன்னா இருக்கிற இடம் அப்படி. 9ஆம் இடத்துல இருக்கிற குரு அப்படி தான் பண்ணுவார். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். சூப்பர். மனசில் கவலைகளே இல்லை, ஏதோ பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு வைராக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடலில் ஒரு ஆரோக்கியம் இருக்கும், மனசில் ஒரு தெளிவு இருக்கும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். 3ஆம் இடம் ரொம்ப விசேஷம். 3ஆம் இடத்தை 3ஆம் அதிபதியே பார்க்குறார். அப்போ என்ன, முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும். உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அரசியலில் இருக்கார் பாருங்க, அவளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக 9ஆம் பறவை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். 5ஆம் இடம் குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குழந்தைகளின் முன்னேற்றம் வியக்க வைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக 17/7/2025 முதல் உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் இருக்குங்க. 17/7/2025 எப்போவுமே உங்களுக்கு ஆடி ஆடி வந்தால் ஆடி போவார்கள்னு சில பழமொழியெல்லாம் உண்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆடி வந்தால் தான் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களே கிடைக்க போகிறது. ஏன்னா அங்கே சூரிய பகவான் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் உள்ளே வரார். என்ன அந்த உள்ளே வர்ற இடம் கடகராசி. கடகராசி உங்களுக்கு ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் சூரிய பகவான். திக்பலம் அப்படிங்கும்போதே இந்த சூரியன் வந்து 3, 6, 10, 11 இந்த மாதிரி இடத்துல இருந்த உபஜயஸ்தானங்கள்னு சொல்கிறது. இந்த உபஜயஸ்தானங்களில் சூரியன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சூரியன் அப்போ உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். எவ்வளவு உழைக்கிறீங்களோ, கடுமையாக உழைக்கிறீங்கள நல்ல வருமானம். அதேமாரி மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நீங்கள் நினைச்ச காரியங்கள், நினைக்காத காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எதுவுமே நினைக்க மாட்டீங்க. ஏதோ கனவு மாதிரி இருக்குன்னு நினைப்பீங்க, அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும் டக்கு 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 டக்குன்னு. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடத்துல 9, 12 கூடிய அதிபதி புதன். இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்யாதிபதி, விரையாதிபதி, செலவும் அவர் தான், உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்குறோம். அதனால தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் சந்தோஷத்துக்காக என்ன வேணாலும் செலவு பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு சாப்பாடு நல்லா சாப்பிட்ணும்னா தாராளமாக செலவு பண்ண அப்படிங்கிற ஆசாமி. அப்போ இந்த ஜீவனஸ்தானத்தில் புத பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ரொம்ப அற்புதமான ஒரு இது. பித்ரார்ஜ சொத்துக்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு முன்னேற்றம். எதிர்பாராத சில செலவுகள் வந்தாலும் அதை அற்புதமாக சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தபடியாக அதே 17/7/2025 முதல் இந்த புத பகவான் வக்ரகதியில் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். எப்படி வக்ரகதியில் என்ன வக்ரகதியில் வந்தால் கூட அவர் இருக்கிற இடம் வந்து 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால இப்போ தான் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு முன்னேற்றம், ஒரு உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு கல்வி வரும். நல்லா படிப்பாங்க. ஒரு சோம்பி கிடந்த குழந்தைகள் கூட நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதே மாதிரி எழுத்தாற்றல் அதிகமாக இருக்கும். இந்த கலைஞர்கள் இருக்காங்க பாருங்க, கவிஞர்கள், கலைஞர்கள், அவளுக்கெல்லாம் எழுத்தாற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். எழுத்து, அச்சு இந்த மாதிரி துறையில் இருக்கிற அவளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் காத்திருக்குங்க. அடுத்தபடியாக சூப்பர் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 11ஆம் இடத்துல 2, 7 கூடிய அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு சிம்மராசியில் வந்ததுலேருந்தே ஓரளவுக்கு மனசில் ஒரு தெளிவு கிடைக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. தனவரவு பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதாவது எந்த கடனும் உங்களை நெருக்கலை, ஏதோ வந்துட்டு இருக்கு. வட்டி கட்டணுமா வட்டியை கட்டுறீங்க, கடன் அடைக்கணுமா அடைச்சிட்டு இருக்கீங்க, சாப்பாட்டுக்கு வேணுமா சாப்பாட்டுக்கு வச்சுட்டு இருக்கீங்க, இப்படி தான் போயிட்டு இருக்கு. 11ஆம் இடத்துல பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. ஏன் அப்படின்னா பெரிய அளவில் இல்லை, 11ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுத்தே ஆகணும். ஏன் கொடுக்கலன்னா கேது அங்கே உட்காந்துருக்கார். கேது உங்களுக்கு தனியாக நல்லது பண்ணுவார், புரியுதா? கேது 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம், செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த கேதுவும் செவ்வாயும் சேர்றதுனால செவ்வாயோட ஆற்றலை இந்த கேது வாங்கின்றுவார், புரியுதா? அப்படியே வாங்கிட்டா இந்த செவ்வாயால் பெரிய அளவில் ஒரு பிரகாசிக்க முடியாது. என்ன பண்ணுதுன்னு அப்போ உங்களுக்கு உணர்ச்சி வேகம் இதெல்லாம் குறையும். பரபரப்பாக இருக்கணும், ஏதோ சுறுசுறுப்பாக இருக்கணும், ஒரு வேலையை செய்யணும், அதுக்குண்டான ஒரு உயர்வுகள், சரி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஓரளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். 29/7/2025 முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய விரயஸ்தானத்துக்கு வர்றார். விரயஸ்தானம் அப்படின்னாலே என்னென்னா செலவுகள். செலவுகள் எதனால் வரும் சொல்லுங்கள்? நம்மளோட விருப்பங்களை பூர்த்தி பண்ணுறதுனால தான். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னா செலவு தானே. அப்போ நம்மளோட அங்கே விருப்பம் பூர்த்தி ஆகிறதில்ல. ஒரு சினிமாவுக்கு போகிறோம், அந்த விருப்பம் பூர்த்தி ஆகிறதில்ல. ஸோ செலவுகள் அந்த மாதிரி வரும். சில பேருக்கு இடமாற்றம் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல ராகு. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது எப்போவுமே கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பார்வை அங்கே 9ஆம் பார்வையாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அடிக்கடி வரும். குலதெய்வ பிரார்த்தனை, இல்லைன்னா வீட்டில் ஏதாவது பூஜை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது பெண்டிங் ஒர்க் இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் பூஜையெல்லாம் முடிச்சிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதேமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக பகை ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல 4, 5 கூட அதிபதி சனீஸ்வர பகவான். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. அதுவும் உங்கள் ராசியில் உச்சம், அவர் உச்சமடையக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அது நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் இந்த ஆறாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் ஜெயம்னாலே வெற்றி, வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ வெற்றி, உத்தியோகத்தில் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் ஈஸியாக முடிச்சிருவீங்க. அதேமாரி உத்தியோகத்தில் எவ்வளோ பேர் உங்களை எதிர்த்தாலும் ஆஹா அடி தூள் கலப்பி போயிட்டே இருப்பீங்க. எவ்வளோ சக்கர வியோகம் என்ன வியோகம் வந்தாலும் சரி, பத்ம வியோகம் வந்தாலும் சரி, ஒட்டச்சு எரிஞ்சிட்டு அப்படி வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஒரு முன்னேற்றம். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. கண்டிப்பாக கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வழி உண்டுங்க. அதனால் கடன் அடைக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். எப்போ சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்தாரோ திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. அந்த மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த சனீஸ்வர பகவான் 13/7/2025 முதல் வக்ரகதி அடைகிறார். இந்த ஆறாம் இடத்துல வக்ரகதி அடையும் போது இந்த மேற்சொன்ன விஷயத்துலலாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அவ்வளோதான், உஷார், அவ்வளோதான். சாதாரணமாக துலாம் ராசி என்பவர்கள் உஷார் பேர் வழி தான். ஆனாலும் இந்த நேரத்தில் நீங்கள் உஷாராக இருக்கிறது நல்லது. ஏன்னா என்னோட கடமை நான் சொல்லணும்ல, சொல்கிறது. ஏன்னா உங்களுக்கே தெரியும்னாலும் நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை, என்னோட கடமை. அதனால் நீங்கள் இந்த 13/7லேருந்து உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், பேசுகிற வார்த்தைகளில், எடுக்கிற காரியங்களில் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நடந்துக்கப்படாது. கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே இந்த அடிமேல் அடிப்பிரதட்சணம்னு சொல்லுவா பாருங்க, அந்த மாதிரி எடுத்து வச்சு கவனமாக போகணும். சரியா? இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு பரிகாரம் ஸ்லோகம் சொன்னால் என்ன விசேஷம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ வெள்ளீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வெள்ளீஸ்வராய நமக. அதாவது வெள்ளி அப்படின்னாலே சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வழிபட்ட ஈஸ்வரன். ஸோ வெள்ளீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வெள்ளீஸ்வராய நமக. தினந்தோறும் 108 தடவை சொல்லுங்க. அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அருமையாக அமையும். அடுத்தபடியாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணணும். கரெக்டாக 11ஆம் இடத்துல இருந்துட்டு இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கார். ஸோ உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுத்தே ஆகணும். கேது பகவான் மூலமாகவும் உங்களுக்கு கொடுக்கணும், ஞானத்தின் மூலமாக கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? முருகப்பெருமான் வழிபாடு, அவ்வளோதான். ஸோ எம்பெருமான் முருகப்பெருமானை வள்ளி தேவசேனாவோட வழிபாடுறது செய்கிறது ரொம்ப நல்லது. வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். எப்படி? ஒரு நெய் தீபம் போடுறது, அர்ச்சனை பண்ணுறது, இந்த செவ்வரளி மாலை போடுறது, இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். முக்கியமாக கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ண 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 உங்கள் உடம்புலையும் ஒரு தேஜஸ் கிடைக்கும், உங்கள் மனசில் இருக்கிற கவலைகளும் குறையும். சரியா? அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மை. அதேமாரி என்ன வழிபாடு? எள் தீபம் போட்டுருங்கோ. போட்டுட்டு சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோத்யாத் அப்படின்னு ஒரு 27 தடவை சொல்லிட்டு எள் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலாபலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த சிரமங்கள் எல்லாமே குறைந்து ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் அருமையாக நிறைவேறும். உங்கள் மனதில் உள்ள கவலைகள் குறைகள் கண்டிப்பாக அகலும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான இனிமையான ஒரு வாழ்க்கையை அமைத்து தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.